போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து எங்களுடைய SRM YouTube சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி உங்களுடைய கமெண்ட்ஸையும் தெரிவிங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு முதல் இயல்லேருந்து சில வினா விடைகளை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப முக்கியமாக கவனமாக பாருங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு வினாக்களுமே நமக்கு தேடி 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 கண்டுபிடிச்சி கொடுக்குறோம். ஸோ அதெல்லாம் நம்ம யூஸ்ஃபுல்லாக எடுத்து நல்ல முறையில் பயன்படுத்தி நீங்கள் நல்ல முறையில் தேர்வு எழுதி தேர்வில் வெற்றி பெற உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க நண்பர்களே, இன்றைக்கி ஆடியோக்குள்ளே போகலாம். கேள்வி எண் 1. விட்டு விட்டு என்ற சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. விடை பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர். விட்டு விட்டு என்ற சொல்லிற்கு சரியான இலக்கண குறிப்பு தருக. விடை அடுக்கு தொடர். கேள்வி எண் 2. ஹைக்கு, சென்றியு, லிமரைக்கு போன்ற புது புது கவிதை வடிவில் தந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். அதாவது ஹைக்கு, சென்றையு, லிமரைக்கு போன்ற புது புது வடிவங்களை கவிதை எழுத தந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். அடுத்த கொஸ்டின் பார்ப்போமா? வணக்கம் வள்ளுவா என்ற நூலிற்காக யாருக்கு சாகித்ய அகாடமி வழங்கப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். வணக்கம் வள்ளுவா என்ற நூலிற்கு யாருக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? விடை ஈரோடு தமிழன்பன். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். வணக்கம் வள்ளுவா என்ற நூலிற்காக ஈரோடு தமிழன் அன்பன் அவர்களுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? விடை 2004. வணக்கம் வள்ளுவா என்ற நூலிற்காக ஈரோடு தமிழன்பன் அவர்களுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? விடை 2004. அடுத்த வினா பார்க்கலாம். தமிழன்பன் என்ற கவிதைகளுக்கு தமிழக அரசு விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். அதாவது தமிழன்பன் கவிதைகளுக்கு தமிழக அரசு விருது பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். ஜெகதீசன் என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். ஜெகதீசன் என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? விடை ஈரோடு தமிழன்பன். அடுத்த வினா பார்ப்போம். காலமும் பிறக்கமும் பிறக்கமும் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாயிருப்பது தமிழே என்று பாடியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். அதாவது காலமும் பிறக்கமும் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பது தமிழே என்று பாடியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்வதற்கு அகராதிகள் தேவையில்லை என்றவர் யார்? விடை ஈரோடு தமிழன்பன். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவையில்லை என்றவர் யார்? விடை ஈரோடு தமிழன்பன். அடுத்த வினா பார்க்கலாம். ஏந்தி என்ற சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. விடை பார்த்தீங்கன்னா வினையச்சம். ஏந்தி என்ற சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. விடை வினையச்சம். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். கன்னி என்பதன் பொருள். விடை பார்த்தீங்கன்னா இரண்டு அடிகளால் பாடப்பட்டது. அதாவது கன்னி என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா இரண்டு அடிகளால் தொகுக்கப்பட்டு பாடப்பட்டது தான் கன்னி. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். தமிழ்விடு தூதுவின் ஆசிரியர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. தமிழ்விடு தூதுவின் ஆசிரியர் விடை பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. அடுத்த வினா பார்க்கலாம். தமிழ்விடு தூதுவில் உள்ள கன்னிகைகள் எத்தனை? விடை 268. தமிழ்விடு தூதுவில் உள்ள கன்னிகைகளின் எண்ணிக்கை விடை 268. அடுத்த வினா பார்ப்போம். தமிழ்விடு தூதுவை உவேசா அவர்கள் பதிப்பித்த ஆண்டு? விடை 1930. தமிழ்விடு தூதுவை உவேசா அவர்கள் பதிப்பித்து வெளியிட்ட ஆண்டு 1930. சரிங்களா? அடுத்த வினா பார்க்கலாம். வாயுள் இலக்கியம் சந்து இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை தமிழ்விடு தூது. வாயில் இலக்கியம் அல்லது சந்து இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை தமிழ்விடு தூது. அடுத்த வினா பார்ப்போம். தூது என்பது டேஸ் வகைகளுள் ஒன்று. விடை 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. தூது என்பது எந்த நூல்களுள் ஒன்று? விடை 96 சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. அடுத்த வினா பார்ப்போம். தமிழ் விடு தூது எந்த பாவால் பாடப்பட்டது? விடை கலிவெண்பா. ஸோ நல்லா பார்த்துக்குங்க. தமிழ் விடு தூது எந்த வெண்பாவால் பாடப்பட்டது? விடை கலிவெண்பா. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். உலக தாய்மொழி தினம் எந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது? விடை பிப்ரவரி 21. உலக தாய்மொழி தினம் எந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது? விடை பிப்ரவரி 21. அடுத்த வினா பார்க்கலாம். இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகுக என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? விடை பிங்களனார். அதாவது பிங்கள நிகண்டில் இந்த பாடல் வரி இடம்பெற்றிருக்கு. இந்த பிங்கள நிகண்ட பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிங்களனார். அதாவது நல்லா பாருங்கள், இனிமையும் நீர்மையும் தமிழனல் ஆகுக என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் விடை பார்த்தீங்கன்னா பிங்கள நிகண்டு. இந்த பிங்கள நிகண்ட பாடுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிங்களனார். ஓகே, அடுத்த வினா பார்க்கலாம். தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எது? விடை இலங்கை மற்றும் சிங்கப்பூர். தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடு எது? விடை இலங்கை மற்றும் சிங்கப்பூர். அடுத்த வினா பார்க்கலாம்.
மதுரையில் கோயில் கொண்ட சொக்கநாதர் பெண்ணொருத்தியின் மீது காதல் கொண்டதாக தமிழோடு தூதுவை கூறும் நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா தமிழ் விடு தூது. அதாவது மதுரையில் கோயில் கொண்டுள்ள சொக்கநாதர் பெண்ணொருத்தி மீது காதல் கொண்ட நிகழ்வை பற்றி குறிப்பிடும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா விடை தமிழ் விடு தூது. அடுத்த வினா பார்க்கலாம். தெல்லமுது என்ற சொல்லை பிரித்து எழுதுக. விடை பார்த்தீங்கன்னா தென்மை ப்ளஸ் அமுது. அதாவது தெல்லமுது என்ற சொல்லை பிரித்து எழுதுக. விடை பார்த்தீங்கன்னா தென்மை ப்ளஸ் அமுது. அடுத்த வினா பார்க்கலாம். சிந்து என்பதன் பொருள். விடை வந்து ஒரு வகை இசைப்பாட்டு. சிந்து என்பதன் பொருள் விடை ஒரு வகை இசைப்பாட்டு. அடுத்த வினா பார்க்கலாம். முத்திக்கனி என்ற சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. விடை பார்த்தீங்கன்னா உருவகம். முத்திக்கனி என்ற சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. விடை உருவகம். அடுத்த வினா பார்க்கலாம். தமிழுக்குரிய சுவைகள் எத்தனை? விடை பார்த்தீங்கன்னா 9. தமிழுக்குரிய சுவைகள் எத்தனைன்னா 9. அதே மாதிரி மனிதனுக்குரிய சுவைகள் எத்தனைன்னா 6. மனிதனுக்குரிய சுவைகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 6. அடுத்து தமிழுக்குரிய வண்ணங்கள் எத்தனை அப்படின்னா 100. தமிழுக்குரிய வண்ணங்கள் எத்தனை அப்படின்னா 100. மனிதனுக்குரிய வண்ணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5. மனிதனுக்குரிய வண்ணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5. அடுத்த வினா பார்க்கலாம். மனிதனுக்குரிய குணங்கள் பார்த்தீங்க எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 3. அதாவது சத்துவம், ராசசம், தாமசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மனிதனுக்குரிய குணங்கள் 3. அதே மாதிரி தமிழுக்குரிய குணங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 10. விடை தமிழுக்குரிய குணங்கள் எத்தனை? விடை பார்த்தீங்கன்னா 10. அடுத்த வினா பார்க்கலாம். கவிஞர் தமிழொலி பிறந்த ஊர் எது? விடை பார்த்தீங்கன்னா புதுவை. புதுவைனோடனே நமக்கெல்லாம் நினைவுக்கு வர்றது யார்? பாரதிதாசன். ஸோ பாரதிதாசனும் பிறந்தது இந்த புதுவையில் தான். சரிங்களா, பார்த்துக்குங்க. அதாவது கவிஞர் தமிழொலி பிறந்த ஊர் புதுவை. மாதவி காவியம் என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை கவிஞர் தமிழொலி. மாதவி காவியம் என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை கவிஞர் தமிழொலி. அடுத்த வினா பார்க்கலாம். விசனம் என்பதன் பொருள் விடை கவலை. விசனம் என்பதன் பொருள் விடை கவலை. கந்தம் என்பதன் பொருள் விடை மனம். கந்தம் என்பதன் பொருள் விடை மனம். குந்த என்ற சொல்லின் பொருள் விடை உட்கார. குந்தம் என்ற சொல்லின் பொருள் விடை உட்கார. அடுத்த வினா பார்க்கலாம். மூடுபனி இலக்கண குறிப்பு தருக. விடை வினைத்தொகை. மூடுபனி என்ற சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. விடை வினைத்தொகை. அடுத்த வினா பார்க்கலாம். ஆடும் கிளை என்ற சொல்லிற்கு இலக்கணம் குறிப்பு தருக. நல்லா பாருங்கள். ஆடும் கிளை என்ற சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. விடை பார்த்தீங்கன்னா எதிர்கால பெயரச்சம். அடுத்த வினா பார்க்கலாம்.
ஆடுகிளை என்ற சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. வினைத்தொகை. ஆடுகிளை என்ற சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. விடை பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. ஸோ இதெல்லாம் அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ மறக்காமல் பாருங்கள் நண்பர்களே. பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிங்க. நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வினாவையும் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் புத்தகத்தில் படிச்சுட்டு இதை ரீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம புத்தகத்தில் ஒவ்வொரு வரி விடாமல் நம்ம ஒவ்வொரு கொஷின் எடுத்து போடுறோம். இதை நீங்கள் நல்ல முறையில் எடுத்து பயன்படுத்தி நீங்கள் எல்லாம் நல்ல முறையில் படித்து தேர்வில் வெற்றி பெறுவதற்கு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய SRM YouTube சேனலின் சார்பாக உங்களுக்கு நன்றி கடந்த வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நன்றி.